எனதருமை உறவுகளே, இந்த கட்சியில ஏன் சேரணும்? எத்தனை எத்தனை தம்பிமார்கள் ஏன் இணைந்திருக்கிறார்கள்? ஏன் திமுகவுக்கு போனா அவங்களுக்கு வரவேற்பு இருக்காதா? அண்ணா திமுகவுக்கு போனா வரவேற்பு இருக்காதா? ஆளுகின்ற பிஜேபி கட்சியில போனா வரவேற்பு இருக்காதா? நான் இந்த இனத்திற்காக உழைக்கிறேன், நான் இந்த மொழிக்காக உழைக்கிறேன், நான் இந்த மக்களுக்காக உழைக்கிறேன். நான் உழைப்பதை என் மக்களிடம் எடுத்துச் சொல்லுங்கள், துண்டறிக்கையின் ஊடாக சொல்லுங்கள். சட்டமன்றத்தில் என் பேச்சையை நீங்கள் வாட்ஸ்அப் குழுக்களிலே பகிருங்கள், பகிரிலே நீங்கள் பதியுங்கள், முகநூல் பக்கங்களிலே பதியுங்கள். என் முகநூல் பக்கம் வேல்முருகன் டி என்கிற என்னுடைய பேஜ் இருக்கிறது, அந்த பக்கத்தை பாருங்கள். நான் இந்த கட்சி தொடங்கி இன்றைக்கு 14 ஆண்டுகளாக சமரசமற்று இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக களத்தில் இன்று போராடி இருக்கிறேன். அதை பார்த்துவிட்டு இது சரி என்று பட்டால் ஏற்றுக்கொண்டு என் தலைமையில் எனக்கு பின்னால் வாருங்கள். உண்மையாக உளப்பூர்வமாக இந்த மக்களுக்காக போராட வேண்டும், இந்த மக்களுக்காக உழைக்க வேண்டும். எந்த ஒரு பிரிது ஒரு அரசியல் கட்சியும் தமிழ்நாட்டில் தன் சொந்த சாதி வாக்குகளை மட்டும் போட்டு நான் எம்எல்ஏ ஆக முடியாது. 118 இடங்களை வெல்ல முடியாது. 118 இடங்களை வென்று இந்த நாட்டுடைய முதலமைச்சர் அரியசனத்திற்கு செல்ல முடியாது. இந்த அரசியலை, இந்த நுட்பத்தை தெரிந்து கொண்ட காரணத்தினால்தான் வேல்முருகன் ஆகிய நான் உலகம் முழுவதும் வாழ்கின்ற 12 கோடி மக்களின் தமிழக வாழ்வுரிமைக்காக, தமிழர்களின் வாழ்வுரிமைக்காக தமிழக வாழ்வுரிமை கட்சி என்று வைத்திருக்கிறேன். ஒவ்வொரு உயிரினமும், ஒரு எறும்புலேருந்து, பறவையிலிருந்து, செடியிலிருந்து, கொடியிலிருந்து, கடல்வாழ் உயிரினங்களிலிருந்து அத்தனையும் தன் வாழும் உரிமைக்காகத்தான் போராடுகிறது. அந்த வாழும் உரிமைக்காகத்தான் தமிழக வாழ்வுரிமை கட்சியை நாம் நடத்துகிறோம்.